ரெண்டு பேர்த்து பேர் போட்டிருக்காங்க. இந்த பத்திரம் ஒரிஜினல் பத்திரம், அவங்க கையெழுத்து போட்ட பத்திரம் இது இல்லை. இந்த பத்திரம் கூட இவங்க ஜெராக்ஸ் எடுக்கல, கையெழுத்து வாங்கிட்டு இதுதான் இதோட காப்பின்னு சொல்லி ஆறுமுகம் செட்டியார் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போது கையெழுத்து வாங்கின பத்திரத்தை 4 வருஷமாக அவர்கிட்ட கேட்குறேன், இன்றைக்கி வரைக்கும் வரல. இதில் அறங்காவலருங்கிற கான்செப்ட் உங்களுக்கு தெரியும், ட்ரஸ்டினா என்ன ட்ரஸ்ட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். எங்களோட நாலேஜ் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கே அவங்க ரெண்டு பேரும் எப்படி ட்ரஸ்டி ஆனாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரிஞ்ச வரைக்கும் 2023ல இங்க ஒரு கூட்டம் போட்டீங்க, ஐயாக்களும் நீங்களும் தேசியர்களும் சேர்ந்து போட்டீங்க. 2023 நினைக்கிறேன், அல்லது 25 இருக்கலாம். அந்த கூட்டத்துல நீங்க கேட்டீங்க இந்த மாதிரி ட்ரஸ்ட்னு ஒண்ணு பேசிக்கிறாங்களேங்கும் போது சாமியாடி
2000 அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு இருக்காங்க, அதனால் நானே சொல்லிடுறேன். 2023 தான் நினைக்கிறேன். 23 தான். இப்போ ஒரு படி மேலே போய் பேசும்போது இவங்க எல்லாத்தையுமே வந்து அந்த நடபாத விஷயமா பேசுறது. அப்போ இந்த மட சம்மந்தமாகவோ எங்களோட வாழ்வாதார சம்மந்தமான மீட்டிங் கிடையாது, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். அந்த 2023 நடந்த மீட்டிங்கு நடபாத சம்மந்தமாக தான் இந்த மீட்டிங் இங்கே போட்டாங்க. போடும்போது நான் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் கேட்டேன். இவங்க ரெண்டு பேருமே சாட்சி. பட்டாபி அண்ணங்கிட்டையும் கேட்டேன், சாமியாடிக்கிட்டையும் கேட்டேன். அண்ணா ட்ரஸ்டின்னு ஒன்று இருக்குது, நான் தேடிக்க. அப்போ 2014 அவங்க அந்த இது குன்னக்குடி சமுத்திராப்பட்டி அன்னதான பழனி அன்னதானம் சொல்லி ஒரு ட்ரஸ்டி வச்சுருக்காங்க. அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்கிட்ட வந்துச்சு, அதை வச்சு நான் கேட்டேன். அப்படி ஒன்றுமே சத்தியமாக இல்லையப்பா, ட்ரஸ்டியே இல்லைன்னாரு.
இந்த இடத்துல இருந்து தான் சொன்னார்.
இங்கே இருந்தால் சொன்னாங்க, இங்கே இருந்தால் சொன்னாங்க.
இந்த இடத்துல இருந்து தான் சொன்னார்.
அடுத்தது இன்னொரு ட்ரஸ்டி இங்கே இருக்குது, எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ட்ரஸ்டி, அது வந்து இந்த பேப்பரில் இருக்குது. எங்கள் அத்தைகளுக்கு வீடு கொடுத்ததுக்காண்டி இவங்க எழுதி கொடுத்த பத்தில் பட்டாபி அண்ணன் வந்து முதல் ட்ரஸ்டியாகவும் அருளடியார் சாமியாடி அண்ணன் வந்து ரெண்டாவது ட்ரஸ்டியாகவும் போட்டிருக்காங்க. இது எங்கள் நாலேஜ் இல்லாமல் நடந்த ஒரு விஷயம். எங்கள் நாலேஜுக்கும் எங்களுக்கு இருக்கிற கண்டென்ட்டுக்கும் தெரியாத ஒரு விஷயம்.
இல்ல உங்க நாலேஜ் மட்டுமா இல்ல மற்ற ஐயாக்கள் நாலேஜ் இருக்கா?
எங்கள் யாருக்குமே தெரியாது.
நகரத்தாருக்கு யாருக்காவது தெரியுமா?
நான் தெரிஞ்ச வரைக்கும்னா இவங்க இதில் வந்து
எங்களுக்கு தெரிஞ்ச 9 நகரத்தாருக்கு தெரியாது.
இல்லைண்ணே, இதுக்கு முன்னாடி இருந்த ஜெயங்கொண்ட அண்ணனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, அவருக்கு தெரியாது. ஏன்னா அது உள்ளே வரல, அவரை உள்ளே வராத அந்த டைமில் வந்து அவருக்கு இந்த காலாந்தி பஞ்சாயத்துலாம் அவர் உள்ளே வரல, அவருக்கு தெரியல. நான் கேட்டேன் அவர்கிட்ட நேரடியாக இதே இடத்துல தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே கேட்டேன். அப்போ அண்ணன் பூசாரி அண்ணன் வந்து பூசாரி செட்டியார் இல்லை, அந்த வருஷம் ஜெயங்கொண்ட அண்ணன் இருந்தாங்க. ஆனால் பூசாரி அண்ணன் தான் அன்றைக்கி மீட்டிங் பேச வந்திருந்தாங்க. இப்போ கூட இவர் தான் வந்திருந்தாங்க. அதில் கேட்கும்போது ரெண்டு பேருமே சொன்ன வார்த்தை ட்ரஸ்டின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னாங்க. ஆனால் அந்த பத்திரத்தில் இவங்க வேறு கையெழுத்து வாங்கின பத்திரத்தில் ட்ரஸ்டின்னு இருக்குது.
சரி, அடுத்தது.
இல்லை இல்லை, அந்த பத்திரத்தை உரிமைக்குரியவங்க கொடுக்கல.
படிக்க வேண்டாம். படிக்க வேண்டாம்.
இல்லை இல்லை.
படிங்க.
2008ஆம் ஆண்டு.